2026 குரூப் 4 படிக்கும் மாணவர்களா நீங்கள், ஃப்ரெஷர்ஸ், ஹவுஸ் ஒய்ஃப் மாணவர்களா நீங்கள், நீங்கள் பிரைவேட் ஜாப் போனாலும் டிஎன்பிஎஸ்சி படிக்கலாம். உங்களுக்கான பிரம்மாண்ட பேட்ச் இதோ. ஜிஎஸ், தமிழ், மேக்ஸ் அனைத்தும் அடங்கிய சிட்டிசன் பேட்ச் லான்ச் செய்யப்பட்டுள்ளது. சிட்டிசன் பேட்ச் வகுப்புகளை எடுப்பது உங்கள் சதீஷ் குருநாத் அவர்கள். புது ட்ரெண்டில் கேட்கப்படும் ஓலைச்சுவடி சீரீஸ் வழங்கப்படும். சுமார் 35,000 கேள்விகள், பாக்கெட் நோட்ஸ் மற்றும் ஆன்லைன் தேர்வு வழங்கப்படும். சிட்டிசன் பேட்சிற்கு 95% ஆஃபர் வழங்கப்படுகிறது. ஆஃபர் விலை 2500 ரூபாய் மட்டுமே. சிட்டிசன் பேட்சில் இணைய I want to join citizen batch என 9443844441 என்ற எண்ணிற்கு WhatsApp செய்யுங்கள். GURUNATH IAS ACADEMY, cantonment, BSNL office எதிர்புறம், திருச்சி.
தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு சில பதற வைக்கக்கூடிய காட்சிகள் காட்டுறேன், அதுக்கப்புறம் நான் உள்ள விஷயத்துக்குள்ள வரேன். அது நிமிஷம் பாருங்க கொஞ்சம். இது என்ன, இந்த பில்டிங் என்ன அப்படின்னா, நேபாள் நாடு இருக்குல்ல, நேபாள் நாடோட பார்லிமெண்ட் பில்டிங் இருக்குல்ல, அந்த பார்லிமெண்ட் பில்டிங் பத்தி எரியக்கூடிய ஒரு காட்சி. அதே மாதிரி இது என்ன அப்படின்னா, நேபாளோட உச்சநீதிமன்றம் இருக்குல்ல, சுப்ரீம் கோர்ட் பில்டிங் இருக்குல்ல, அந்த சுப்ரீம் கோர்ட் பில்டிங் பத்தி எரியக்கூடிய ஒரு காட்சி. அடுத்து அதே சுப்ரீம் கோர்ட் பில்டிங்ல பத்தி எரிஞ்சதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, சுமார் 60,000 கேஸ் ஃபைல்ஸ், சுமார் 60,000, 1-2 ஃபைல்ஸ் இல்ல, 60,000 கேஸ் ஃபைல்ஸ் வந்து அந்த சுப்ரீம் கோர்ட் பத்தி எரிஞ்சதுல அழிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டா நியூஸ் வருது. ரைட்டா? ஃபர்ஸ்ட் பார்லிமெண்ட் பில்டிங் பத்தி எரிஞ்சது, அடுத்த உச்சநீதிமன்றம் பில்டிங் பத்தி எரிஞ்சது, அதுல 60,000 கேஸ் ஃபைல்ஸ் வந்து டிஸ்ட்ராய்டு. ரைட்டா? இது என்ன அப்படின்னா, நேபாளோட பிரதமர் இருப்பார்ல, அந்த பிரதமர், அதாவது சர்மா ஒலி, அவர் பேர் வந்து சர்மா ஒலி. அந்த பிரதமரோட வீடு, ஆபீஸ், பிளஸ் நேபாளோட பிரசிடென்டோட வீடு, அலுவலகம், இது எல்லாம் பத்தி எரியக்கூடிய ஒரு காட்சி. ரைட்டா? அடுத்து இந்த போட்டோ இருக்குல்ல, இது என்ன அப்படின்னா, நேபாள கூடிய அந்த பொது சொத்துக்கள் இருக்குல்ல, இந்த பப்ளிக், அதாவது நேபாளோட அரசாங்க சொத்துக்கள் இருக்குல்ல, அதாவது கவர்மெண்ட் பஸ்ஸா இருக்கட்டும், இந்த மாதிரி சில இதர சொத்துக்கள் இருக்குல்ல, அதெல்லாம் பத்தி எரியக்கூடிய ஒரு காட்சி. ரைட்டா? என்ன சார், பார்லிமெண்ட் பில்டிங் பத்தி எரியுது நேபாளில, உச்சநீதிமன்றம் பத்தி எரியுது நேபாளில, நேபாளோட பிரதமர் அலுவலகம் வீடுலாம் பத்தி எரியுது, என்ன சார் ஆச்சு நேபாளுக்கு, என்னதான் ஆச்சு அப்படின்னா, நேபாளில மிகப்பெரிய ஒரு கலவரம் போயிட்டு இருக்குங்க. ரைட்டா? ஒரு மிகப்பெரிய கலவரம் போயிட்டு இருக்கு. அந்த கலவரத்துல இப்ப நம்ம பேசிட்டு இருக்க நொடி வரைக்கும் 22 பேர் வந்து சுட்டு கொல்லப்பட்டிருக்காங்க. மிகப்பெரிய புரொட்டஸ்ட் போயிட்டு இருக்கு நேபாளில. ரைட்டா? கடந்த சில நாட்களாவே மிகப்பெரிய ஒரு புரொட்டஸ்ட் போயிட்டு இருக்கு. அதுல 22 பேர் வந்து சுட்டு கொல்லப்பட்டிருக்காங்க. என்ன சார் புரொட்டஸ்ட், ஏன் அப்படி பண்றாங்க, ஏன் ஒரு நாட்டோட பார்லிமெண்ட் பில்டிங்கே போட்டு எரிக்கிறாங்க? ஏன்னா நாட்டோட அந்த ஜனநாயகத்தோட தூணே என்னன்னா, 4 தூண்ல பார்லிமெண்ட் ஒண்ணு, அதாவது சட்டத்துறை ஒண்ணு, நீதித்துறை ஒண்ணு, நிர்வாகத்துறை ஒண்ணு, அப்புறம் மீடியா. அதுல 3 துறை எல்லாம் பத்தி எரியுது. அதாவது சட்டத்துறை பார்லிமெண்ட் பில்டிங் பத்தி எரியுது, உச்சநீதிமன்றத்துல வந்து தீய வைக்கிறாங்க பத்தி எரியுது, இந்த சைடு நிர்வாகத்துறை அதாவது பிரதமர் மற்றும் குடியரசுத் தலைவரோட அலுவலகம் மற்றும் வீடு பத்தி எரியுது. இந்த அளவுக்கு போராட்டம் பண்றாங்களே, என்ன காரணம் சார், யார் இந்த போராட்டம் பண்றா அப்படின்னு பார்த்தா, இந்த போராட்டத்தை பண்றது யார் அப்படின்னா 20ல இருந்து 30 வயசுக்கு உட்பட்ட நபர்கள். அதாவது அவங்களே என்ன சொல்றாங்க நியூஸ்லயும் பிளஸ் அவங்களே நேபாள் நாட்டோட அலுவலகத்துல என்ன சொல்றாங்க, அபிஷியலாவே என்ன சொல்றாங்கன்னா, இந்த போராட்டத்தை நடத்துறது யார் அப்படின்னா ஜென்சி கிட்ஸ், ரைட்டா? இந்த ஜென்சி சமூகம் இருப்பாங்களே, அதாவது 2K kids, 2K சமூகம் தான் இந்த போராட்டத்தை நடத்துறாங்க. என்ன, ஏன் இப்படி 20ல இருந்து 30 வயசு உட்பட்ட இந்த 2K kids ஏன் இவ்வளோ பெரிய போராட்டம் பண்றாங்க, இவ்வளோ பெரிய வன்முறையில ஏன் ஈடுபட்டிருக்காங்க? அதுலயும் போலீஸ் தடி அடி சுட்டுக் கொல்றதுல 22 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க. இவ்வளோ பெரிய விஷயம் ஏன் நேபாளில் நடக்குது, ஏன் ஜென்சி கிட்ஸ் ஏன் இந்த அளவுக்கு போராட்டம் பண்றாங்க அப்படின்னா அங்கதான் ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும். ஜென்சி கிட்ஸுக்கும் நெப்போ கிட்ஸுக்கும் கூடிய பிரச்சனையை தெரிஞ்சுக்கணும். அது என்ன sir nepo kids? Gen Z kids போராட்டம் பண்றவங்க, அதாவது அடிச்சு நொறுக்கிறவங்க, ஓகே போராட்டம் பண்றாங்க, அதுக்கான காரணத்தையும் நம்ம பார்ப்போம். அது என்ன நெப்போ கிட்ஸ் சொல்றேன், வெயிட் பண்ணுங்க, ரைட்டா? இப்ப நம்ம இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா கொஞ்சம் நேபாளோட கடந்த கால வரலாறு இருக்குல்ல, குறிப்பா கடந்த ஒரு வருஷம் இல்லைன்னா கடந்த ஒரு 4-5 வருஷமாவே வச்சுக்கோ, ரைட்டா? இந்த நபர் பேரு சர்மா ஒலி. அதெல்லாம் பார்த்தா நம்ம இந்த விஷயம் புரியும், ஏன் இந்த ப்ரொடெஸ்ட் நடக்குது, ஏன் ஜென்சி கிட்ஸ்லாம் இவ்வளோ வன்முறையில ஈடுபடுறாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் தெளிவு கிடைக்கும், ரைட்டா? இவர் பேர் தான் நேபாளோட பிரதமர் சர்மா ஒலி. இப்ப பிரதமர் இல்ல, ராஜினாமா பண்ணிட்டார், ரைட்டா? ரீசெண்டா தான் ராஜினாமா பண்ணார் இந்த ப்ரொடெஸ்ட்க்கு அப்புறம். இந்த சர்மா ஒலி வந்து 2024ல பதவி ஏற்கிறார், ரைட்டா? இதுக்கு முன்னாடியே 2018லயே இவரோட டேர்ம் வந்திருக்கும், அப்புறம் மாறி வந்திருக்கும் அரசாங்கம், புது அரசாங்கம் 2024ல நேபாளில் சர்மா ஒலி பதவி ஏற்கிறார், ரைட்டா? ஒரு வருஷம் தான் ஆச்சு இவர் பதவி ஏற்று, ஒரு வருஷம் தான் ஆச்சு. இந்த ஒரு வருஷம் மட்டும் இல்ல, கடந்த ஒரு 4-5 வருஷமாவே வச்சுக்கங்களேன், நேபாள மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, குறிப்பா கடந்த ஒரு வருஷம் இவர் பதவியேற்றதுக்கு அப்புறம் நேபாளோட மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா ஊழல், கரப்ஷன். எங்க தொட்டாலும் கரப்ஷன். ஒரு டீ எஸ்டேட் ஒன்று ஒரு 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 இது மாதிரி வெளியிட்டிருக்காங்க, ஒரு கவர்மெண்ட் ஆர்டர், அதுல உச்சகட்ட கரப்ஷன். அந்த கரப்ஷன்ல ஈடுபடுற யார் அப்படின்னா இந்த ஆளுங்கட்சியை சேர்ந்த நபர்கள், அதாவது பொலிட்டீஷியன்ஸே ஈடுபடுறாங்க. பொலிட்டீஷியன்ஸ் அரசியல்வாதிகள் தான் உச்சகட்ட ஊழல்ல ஈடுபடுறாங்க, ரைட்டா? Tea estate scam, land scam, land கைப்பற்றுறது, கவர்மெண்டோட விஐபியோட அந்த அரசு சொத்துக்கள் இருக்குல்ல அதை கைப்பற்றுறது, இந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட scam. Plus Bhutan refugee scam, அதாவது பூட்டான்ல இருந்து, அதாவது பூட்டாங்கிறது வேற நாடு, அந்த நாட்டுல இருந்து அகதிகளா வந்திருப்பாங்களே அவங்களுக்கு இல்லீகலா பாஸ்போர்ட் வழங்குறது, இல்லீகலா டாக்குமெண்ட்ஸ் வழங்குறது, அரசியல்வாதிகளா அதை வழங்குறது, மத்த நேபாள் நாட்டோட அந்த வேலை வாய்ப்பை வந்து இவங்க பறிச்சுட்டு போறது, இந்த மாதிரி ஒரு ஸ்கேம் நடந்துட்டு இருக்கு. கடந்த 2 வருஷமாவே நடந்துட்டு இருக்கு, ரைட்டா? அப்புறம் மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, ஒரு சைடு ஊழல், எங்க தொட்டாலும் ஊழல், எதை தொட்டாலும் ஊழல், ரைட்டா? இன்னொரு சைடு என்ன அப்படின்னா இந்த ரெஃப்யூஜி ஸ்கேம், ரெஃப்யூஜி பிரச்சனை, அதாவது அகதிகள் பிரச்சனை. இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னா வேலை வாய்ப்பின்மை, அன்எம்ப்ளாய்மெண்ட். அன்எம்ப்ளாய்மெண்ட் பொறுத்த வரைக்கும் சுமார் 25% நேபாளில், சுமார் 25%, ரைட்டா? அந்த அளவுக்கு அன்எம்ப்ளாய்மெண்ட் உச்சத்தை தொடுது. 2024-25 டேட்டா படி அன்எம்ப்ளாய்மெண்ட் மட்டுமே 25% நேபாள பொறுத்த வரைக்கும். அதாவது ஒரு 10 பேர் இருக்காங்கன்னா 10 பேர்ல 7 பேருக்கு வேலை இருக்காது, 3 பேர் மட்டும் தான் வேலை வாய்ப்பே கிடைக்கும், 7 பேருக்கு வேலை இருக்காது. அந்த அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டும் குறைஞ்சிச்சு, அதாவது முதலீடுகளும் குறைஞ்சிச்சு. பிளஸ் அரசாங்க வேலைகளையும் எல்லாமே வந்து இவங்களோட ஆட்களை உள்ள நுழைச்சு விடுறாங்க, ஏன்னா நெப்பாட்டிசம் உள்ள நுழைச்சு விடுறாங்க. வேலை வாய்ப்பு வரக்கூடிய அந்த தொழிற்சாலைகளும் புதுசா ஆரம்பிக்கவே இல்லை, குறிப்பா கடந்த ஒரு வருஷத்துல, ரைட்டா? இது எல்லாமே அப்படியே கவனிச்சே வாங்க.
ஏன் இந்த அளவுக்கு ஒரு போராட்டம் வெடிக்குது, எல்லா பில்டிங்கும் ஏன் பத்தி எரியுதுங்கிறத அப்படியே ஒன்னு ஒன்னா சொல்றேன், கவனிச்சுட்டு வாங்க. ரைட்டா? இது எல்லாத்தையும் தாண்டி இப்ப உச்சகட்டத்தை போராட்டத்தை தொடர்றது, குறிப்பா ஜென்சி கிட்ஸ் உள்ள குதிச்சதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா நெப்போ கிட்ஸ். நெப்போ கிட்ஸோட ஆதிக்கம். யார் இந்த நெப்போ கிட்ஸ் அப்படின்னா இவங்க தான் இந்த நெப்போ கிட்ஸ். என்ன சார் நெப்போ கிட்ஸ்னா என்ன சார் அப்படின்னா, இந்த அரசியல்வாதிகள் இருக்காங்களே, அதாவது ஆளுங்கட்சியை சேர்ந்த அரசியல்வாதிகள், minister, MLA, prime minister, prime மினிஸ்டரோட ஆட்கள், இது மாதிரி சொல்லிட்டு நிறைய அரசியல்வாதிகள் இருப்பாங்களே, அந்த அரசியல்வாதியோட பசங்க, இல்லைன்னா கொஞ்சம் மூத்த அரசியல்வாதியா இருந்தா அரசியல்வாதியோட பேரங்க, இந்த பசங்க பேரங்க இருக்காங்களே, இந்த பசங்க பேரங்க பேர் தான் நெப்போ கிட்ஸ்ங்கிறாங்க நேபாளில். அது ஏன் அப்படி வைக்கிறாங்க அப்படின்னா, நெப்பாட்டிசம். நெப்போனா நெப்பாட்டிசம், நெப்பாட்டிசம்னா அந்த அரசியல்வாதியோட சொந்தக்காரங்க, அங்காளி பங்காளி, அது பேர் தான் நெப்பாட்டிசம். அந்த நெப்போ கிட்ஸ் தான் எங்களுக்கு வச்ச பேரு. ரைட்டா? இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, கடந்த ஒரு வருஷமாவே யாரு இந்த அரசியல்வாதியோட பசங்க பேரங்க இவங்க எல்லாமே வந்து ஊழல் செய்ததுல தான் அவ்வளவு பணம் வருது. ரைட்டா? அவ்வளவு பணம் ஊழல்ல வருது. இந்த பண திமிருல இவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, அரசியல்வாத பசங்க பேரங்க அந்த பண திமிருல இவங்க எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, வெளிநாடுகளா போறாங்க. வெளிநாடுக்கு போய் லக்ஸூரியான ஒரு வாழ்க்கையை வாழ்றாங்க. அதாவது ஒரு ஆடம்பரம் கேள்விப்பட்டிருப்போம், ஒரு பேய் ஆடம்பரத்தோட வாழ்றாங்க. கடந்த ஒரு வருஷமாவே வாழ்ந்திருக்காங்க. ரைட்டா? இவங்க வாழ்ந்துட்டு போக வேண்டியதானே, இன்னும் சேட்டை செய்யறாங்க. என்னன்னா, ஒவ்வொரு நாளும் என்னெல்லாம் இவங்க அனுபவிக்கிறாங்களோ, வெளிநாட்டுல போயிட்டு லக்ஸூரியா என்னெல்லாம் அனுபவிக்கிறாங்களோ, ஹோட்டல்ல அது இதுன்னு சாப்பிடுறது, அப்படியே ஒரு நைட்டு பார்ட்டி, அப்படியே ஒரு சரக்கு பார்ட்டி, இந்த மாதிரி சொல்லிட்டு எல்லாமே அனுபவிக்கிறது எல்லாமே போட்டோ எடுத்து வீடியோ எடுத்து சோசியல் மீடியால போடுறாங்க. கடந்த ஒரு வருஷமாவே சோசியல் மீடியால நம்ம ஜென்சி கிட்ஸ் இருக்காங்களே, அதாவது 20 to 30 வயசு, அதாவது நெப்போ கிட்ஸ் இல்லாம வெகுஜனங்கள் இருப்பாங்களே ஜென்சில, அதாவது வேலை இல்லாம திண்டாடிட்டு இருப்பாங்களே, அவங்க ஒவ்வொன்றா பாக்குறாங்க. என்னடா இந்த அளவுக்கு ஆட்டம் ஆடுறீங்க, எப்படா உங்களுக்கு இவ்வளவு பணம் வருது, ஊழல் செஞ்சதுல இவ்வளவு பணமாடா, பண கொழுப்புல என்னடா இந்த அளவுக்கு ஆடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா, யாரு ஜென்சி கிட்ஸ் இந்த நெப்போ கிட்ஸ்க்கு எதிராக என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, சோசியல் மீடியால கடந்த ஒரு 6-7 மாசமாவே நெப்போ கிட்ஸ் கேம்பெயின் அப்படின்னு சொல்லிட்டு லான்ச் பண்ணிட்டாங்க சோசியல் மீடியால. ரைட்டா? இவங்களோட ஒரே நோக்கம் என்னன்னா நெப்போ கிட்ஸை போட்டு தாக்குறது. ஏன்னா அவ்வளோ பேர் சேர்ந்துட்டாங்க. இன்னும் சொல்ல போனா 100ல 90, அதாவது 100% 90% ஜென்சி கிட்ஸ், அதாவது 20 to 30 வயசு 2K kids எல்லாமே இந்த நெப்போ கிட்ஸ் கேம்பெயின்ல சேர்ந்து போட்டு தாக்குறாங்க. யாரு அப்படின்னா நெப்போ கிட்ஸ். ரைட்டா? அப்ப இந்த பிரச்சனை எப்படி வருது? கடந்த ஒரு 6-7 மாசமாவே நெப்போ கிட்ஸ், அதாவது அரசியல்வாதிகளோட பசங்க ஒரு பண திமிருல பேய் ஆடம்பரத்துல ஆடுறது, போஸ்ட் எடுத்து வீடியோ இதுல ஷேர் பண்றது, இன்ஸ்டால, ஃபேஸ்புக்ல, யூடியூப்ல ஷேர் பண்றது. அதுக்கு எதிராக நெப்போ கிட்ஸ் கேம்பெயின் சொல்லிட்டு வேலை இல்லாம இருக்கிறவங்க, ரைட்டா, இந்த வெகுஜன கிட்ஸ் இருக்காங்களே, அவங்க எல்லாமே இவங்களை போட்டு தாக்குறது. So nepo kids versus Gen Z kids அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை வெடிக்குது. ரைட்டா? இப்ப இது என்ன எங்க உச்சத்தை தொடுது அப்படின்னா, அப்ப ஒரு சைட்ல என்ன நடக்குது அப்படின்னா, நெப்போ கிட்ஸ் அவங்களோட ஆடம்பரம் லக்ஸூரியான வாழ்க்கையை வந்து வாழ்ந்து எல்லாத்தையும் போஸ்ட் பண்ணிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு எதிராக வந்து இவங்க திட்டிட்டே இருக்காங்க. ரைட்டா? நீங்க ஏதாவது போஸ்ட் போடுறாங்க நெப்போ கிட்ஸ் அப்படின்னா கீழே கமெண்ட்ல திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. டேய் என்னோட வரி பணம்டா இதெல்லாம், என்ன என்னோட வரி பணம், நான் இங்க திண்டாடுறேன், உனக்கு டின் பீர் கேக்குதா அப்படின்னு சொல்லிட்டு இந்த 7G படத்துல வந்து ஒரு டைலாக் வரும்ல, நீ குடிக்கிறது ரத்தம், இது சிகரெட்ல தான் அப்பாவோட ரத்தம், அந்த மாதிரி டேய் நீ உசு உசு உள்ள குடிக்கிறியடா, அது சரக்குலடா, எங்களோட ரத்தம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போட்டு தாக்குறாங்க கமெண்ட் செக்ஷன்ல. அந்த அளவுக்கு ஒரு வார்த்தை போர் வெடிக்குது. ரைட்டா? உச்சகட்டமா.
சரி, இது எங்க வந்து ப்ரொட்டஸ்டா வந்து எல்லா வீதியில இறங்க ஆரம்பிச்சாங்க இந்த ஜென்சி கிட்ஸ் அப்படின்னா, இந்த கவர்மெண்ட் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, அந்த சர்மா ஒலி கவர்மெண்ட் என்னடா சோசியல் மீடியால என்னடா ஒரே ரத்த கலவரமா இருக்கு நெப்போ கிட்ஸ்க்கும் 2K கிட்ஸுக்கும், ஐயோ இதை எப்படியா நிப்பாட்டணும்னு சொல்லிட்டு சமீபத்துல இப்பதான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி நேபாள் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா சோசியல் மீடியாவை பேன் பண்ணிட்டாங்க. யாரும் சோசியல் மீடியா யூஸ் பண்ணக்கூடாது, நேபாள் சோசியல் மீடியாவே எடுக்காது, இன்ஸ்டா ஃபேஸ்புக் எல்லாம் பேன் தடை அப்படின்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க. ரைட்டா? அது என்ன காரணம் சொன்னாங்கன்னா கவர்மெண்ட் இல்ல இந்த இன்ஸ்டாகிராம் இந்த ஃபேஸ்புக்ல சரியா ரெகுலேஷன் எங்களுக்கு சரியா லைசன்ஸ்லாம் வாங்கல, ரெகுலேஷன்ல ஏதோ மிஸ்மேட்ச் ஆகுது, அதனால தான் தடை செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு கொடுத்தாங்க. ஆனா அதெல்லாம் ஜென்சி கிட்ஸ் ஏற்கல, ஏன்டா ஏதோ பண்ணிட்டீங்க என்ன அறிவிப்பு வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து ஒரு டேட்டா ஃபிக்ஸ் பண்ணாங்க. யாரு நெப்போ கிட்ஸ் கேம்பெயின் நடத்தக்கூடிய அந்த ஜென்சி கிட்ஸ் எல்லாமே வெகுஜன மக்கள், ரைட்டா, ஒரு டேட்டா ஃபிக்ஸ் பண்ணி வீதியில இறங்கி போராட ஆரம்பிச்சாங்க. போராட்டம் ஒரு கட்டத்துல வன்முறை ஆக ஆரம்பிக்குது. ரைட்டா? வன்முறை ஆக ஆரம்பிச்சு எல்லாம் கல்லை தூக்கி எறிகிறது, அரசாங்க பில்டிங்கை போட்டு கொளுத்துறது. இப்ப பார்த்தோம்ல வரிசையா ஸ்டார்டிங்ல சொன்னல எல்லாமே ஜென்சி கிட்ஸ் எல்லாத்தையும் கொளுத்துறது. ரைட்டா? அதன் காரணமாக தான் 22 பேர் நம்ம பேசிட்டு இருக்க இன்னைக்கு டேட் வரைக்கும் சுட்டு கொல்லப்பட்டிருக்காங்க. யாரு? ஜென்சி கிட்ஸை சேர்ந்த 22 பேர், அதாவது போராட்டத்தில் ஈடுபட்ட 22 பேர் போலீசாரால். ஸோ அங்க வந்து ஆர்மி உள்ள இறங்கிட்டாங்க, மிலிட்ரி உள்ள இறங்கிட்டாங்க, அந்த இதை கட்டுக்கோப்போட வைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே உள்ள இறங்கிட்டாங்க. பிரதமர் சர்மா ஒலி என்ன பண்ணிட்டான்னா, ஐயோ என்னடா இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆக்கிட்டீங்க, சும்மா சின்னதா ஆரம்பிச்சது என்னால இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நான் சோசியல் மீடியால பேன் பண்ணல, நான் திரும்ப விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கிறாரு. ஆனாலும் பிரச்சனை ஓயல, ப்ரொடெஸ்ட் நிக்கல, போராட்டம் இன்னும் வெடிக்கிறதா செய்யுது. ரைட்டா? நீங்க ராஜினாமா பண்ணணும், ஊழலை ஒழிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்த கால நிக்கிறாங்க நம்ம ஜென்சி கிட்ஸ். ரைட்டா? அதன் காரணமாக நம்ம சர்மா ஒலி இப்ப சமீபத்துல ராஜினாமாவும் செஞ்சிட்டார். ரைட்டா? இப்ப நேபாளோட அடுத்த பிரதமர், அடுத்த தேர்தல், எதிர்காலம் என்னங்கிறதே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியில இன்னைக்கு நம்ம பேசியிருக்க டேட்டுல மிகப்பெரிய கேள்விக்குறியில இருக்கு. ரைட்டா? அதனால தான் வந்து இந்த சோசியல் மீடியா எல்லாமே இது பண்ணனால தான் உள்ள குதிச்சாங்க. ஸோ இதனால வந்து ஜென்சி கிட்ஸ் வந்து இன்னைக்கு டேட் வரைக்கும் போராடி தான் இருக்காங்க ஊழலுக்கு எதிராக. அதாவது இதை ஆரம்பத்துல சோசியல் மீடியா செய்தி சேனல்ல எப்படி பரப்புனாங்க அப்படின்னா, ஏதோ சோசியல் மீடியாவை பேன் பண்ணிட்டாங்க அதனால ஒரு இதாகுது பிரச்சனை அது அப்படி இல்ல. இங்க சோசியல் மீடியா பேன் பண்ணது வந்து சும்மா மேலோட்டமா பாக்குறது தான். ரைட்டா? உண்மையான பிரச்சனை என்னன்னா, இந்த நெப்போ கிட்ஸ் சொன்னல, நெப்போ கிட்ஸ் ஜென்சி கிட்ஸ்க்கு கூடிய அந்த வார்த்தை போரு, அப்புறம் ஊழல், எதை எடுத்தாலும் ஸ்கேமு, எதை எடுத்தாலும் ஊழல். என்ன அந்த பேய் ஆட்டத்துல இவங்க ஆடுறாங்கல்ல ஊழல் செஞ்சது, அந்த ஊழல் தான் மிக முக்கியமான காரணம். அதனால ப்ரொடெஸ்ட்க்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இந்த சோசியல் மீடியா பேன் பண்றது, அதுல அடிக்ட் ஆயிட்டோம், என்னடா பேன் பண்ணிட்டீங்க அதெல்லாம் இல்ல. ரைட்டா? ஊழல் தான், கரப்ஷன் தான். இப்ப ரீசெண்டா கரப்ஷன் பர்செப்ஷன் இண்டெக்ஸ்னு ஒன்று வெளியிட்டாங்க. அதுல நேபாளோட ரேங்க் பொறுத்த வரைக்கும் 180க்கு 105 ரேங்க்ல இருக்கு. அந்த அளவுக்கு ஊழல், அந்த அளவுக்கு ஊழல் செஞ்சுட்டு இருக்காங்க. லஞ்சம் ஊழல் வந்து தலைவிரி தாடுது நேபாளில். ரைட்டா? இது நம்ம இதுல இருந்து நம்மளும் ஒரு பாடம் கத்துக்கலாம். ஏன்னா இதே மாதிரி ஊழல் இந்தியாவில தான் இருக்கு. நேபாளுக்கு நிகர சமமா இந்தியாவில தான் ஊழல் இருக்கு. ஐநாச்சு 105, நம்ம 96 ரேங்க். கரப்ஷன் பெர்செப்ஷன் இண்டெக்ஸ்ல இந்தியா பொறுத்த வரைக்கும் 180ல 96. ரைட்டா? இந்த ஊழல் இருக்குல்ல, அது ஒரு வியாதி. சொல்ல அதாவது உள்ளபடி சொல்லணும்னா அது ஒரு வியாதி, அதை ஒழிச்சு கட்ட வேண்டியது அவசியம். எது? ஊழலை. ரைட்டா? அதனால நம்ம நம்ம மேலோட்டமா நடக்குது, ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா மேலோட்டமா பேசிட்டு போவோம். ஆனா ஊழல்ங்கிறது மறைமுகமா ஒரு திட்டம் வருது, ஒரு திட்டத்துல ஒரு பணம் வந்து சாங்ஷன் பண்றாங்க அப்படின்னா அந்த பணம் எவ்வளவு சாங்ஷன் பண்றாங்க, எவ்வளவு கைக்கு வருது, இந்த எடப்பட்ட கேப்ல தான் ஊழல் நடக்குது. ரைட்டா? எடைப்பட்ட கேப்ல தான் ஊழல் நடக்குது. எதை தொட்டாலும் ஊழல். அது இந்தியாவுக்கும் தான் பொருந்தும், தமிழ்நாட்டுக்கும் தான் பொருந்தும். ரைட்டா? அதனால வந்து இந்த ஊழலை ஒழிக்க வேண்டும். நம்மளும் ஒரு அரசு அதிகாரியா ஆறோம். ரைட்டா? அரசு அதிகாரி ஆறப்ப ஒரு பொறுப்போட லஞ்சம் எதுவும் வாங்காம, ரைட்டா, ஒரு நேர்மையா வாழ்ற, நேர்மையா வாழ்ந்தாலே ஏகப்பட்ட பேர் வைப்பாங்க, டேய் அவன் ஒரு மாறிடா லூசுடா அப்படின்னு சொல்லிட்டு. அதையும் தாண்டி நேர்மையா வாழ வேண்டியது இந்தியாவுக்கு நீங்க செலுத்தக்கூடிய மிக தார்மீக கடமை. ரைட்டா? ஒரு தேசப்பற்றோட உச்சமே எங்கன்னா நேர்மையில தான் தெரியும். நீங்க தேசப்பற்றோட இருக்கீங்க, ஒரு நாட்டுப்பற்றோட இருக்கீங்க, என் நாடு இந்தியா, என் மாநிலம் தமிழ்நாடுன்னு இருக்கீங்க அப்படின்னா அதோட அந்த வெளிப்பாடு எங்க அப்படின்னா நீங்க நேர்மையா இந்த நாட்டுக்கு என்ன செய்றீங்க அதுலதான் உங்களுக்கு வந்து வெளிப்படும். ரைட்டா? அதனால அதையும் சொல்லி இது பண்ணிக்கிறேன். பிளஸ் நேபாள பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது, அடுத்து பிரதமர் யாரு, என்ன நடக்க போகுது, எப்படி நகர்வு இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த வீடியோல நான் சொல்றேன். ரைட்டா? ஸோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். Thank you students.